PRAPANJAM TV அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். பிரபஞ்சம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ வீடியோவுக்கு போகலாமா?
இந்த தடவை மிக முக்கியமான பய பிரச்சனையான சர்க்கரை வியாதியை பற்றி பேசப்போகிறேன். இப்பொழுது சின்ன வயசுலேருந்து பெரியவர்கள் வரை இந்த சர்க்கரை வியாதி பயமுறுத்துகிறது, எல்லோரையும் கஷ்டப்படுத்துகிறது. அந்த காலத்தில் நம்ம யாரும் சர்க்கரை வியாதின்னு நம்ம முன்னோர்கள் பார்த்ததே கிடையாது. திருப்பி இந்த பழமை மாறினதுனால இந்த இது சர்க்கரை வியாதி வருது. இன்னொரு காரணம் என்னென்னா ஹெரிடிட்ரி பிரச்சனை, மரபணு காரணமாக நிச்சயமாக இந்த பிரச்சனை வருகிறது. அதனால் இந்த பிரச்சனையால் என்னெல்லாம் நடக்கிறது? அதிக யூரின், கம்மி யூரின், மலச்சிக்கல், தூக்கமின்மை, சக்தியின்மை, கண்ணு கெட்டு போகிறது, கிட்னி கெட்டு போகிறது, கால் வீக்கமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இந்த சுகரால் வருது. ஒரு வருடம் நம்மளுக்கு சுகர் இருந்தாவே எல்லா சைடு பிரச்சனையும் வந்துடுறது. இதுக்கு நிச்சயமாக நம்ம வந்து சித்தர்கள் சொன்ன மூலிகைகள் மருந்துங்கள் சாப்பிடும்போது நம்ம வந்து சுகர் ஏறுதோ இறங்குறதோ அதை பற்றி கவலை இல்லாமல் அந்த கிளை வியாதியான நான் சொன்ன இப்போ இத்தனை பிரச்சனையும் நிச்சயமாக வராது. அதனால் அவங்க சொன்ன முறையை கைப்பற்றினா நம்ம நிச்சயமாக சுகர் வியாதியிலேருந்து தப்பிக்கலாம். அதாவது கிளை வியாதியிலேருந்து தப்பிக்கலாம். சுகர் வந்துடுத்துன்னா வந்துடுத்து தான். அந்த கிளை வியாதியிலேருந்து நம்ம எத்தனை வருஷம், நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் சுகரால் கஷ்டப்பட்டால் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இப்போது நிச்சயமாக அற்புதமாக இந்த சர்க்கரை வியாதி முத்திரை செய்வது மூலம் சரி செய்யலாம். இப்போது அலோபதி மருந்து, இன்சுலின் போட்டுக்கிறாங்க, மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்க, நிறைய பக்க விளைவு வருது. அந்த பக்க விளைவை தீர்த்து சைடு கிளை வியாதிகள் வராமல் இந்த முத்திரை மூலம் நிச்சயமாக சரி செய்யலாம். இதுக்கு நாலு முத்திரையை செய்யணும். நீங்கள் உபயோகப்படுத்தும் நேரம் ஒரு இருபது நிமிடம்தான்.
காலையில் எழுந்த உடனே பல்லு தேய்ச்சிட்டு இந்த முதிரையை செய்யும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்கிறது. அதே மாதிரி ஈவினிங்கும் ஆறு மணிக்கு மேலே நம்ம இந்த முதிரையை செய்யும்போது நன்றாக வேலை செய்யும். இன்னொன்று பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைம் சொல்லுவாங்க. ஜென்ரலாக சைனீஸ் மெத்தட் அப்படின்னா த்ரீ டு ஃபோர் இந்த பிரம்ம முகூர்த்தம்பாங்க. சித்தர்களுடைய பிரம்ம முகூர்த்தம்னா நாலு இருபத்தி நாலுலேருந்து ஐந்து பதினாலு வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜென்ரலாகவே நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் இந்த பிரம்ம முகூர்த்தம் மாறும். ஆனால் எந்த பிரம்ம முகூர்த்தத்தை நீங்கள் கைப்பற்றினாலும் காலையில் எழுந்து நம்ம யோகாசனம் செய்வதோ வாக்கிங் போவதோ மற்றும் இந்த முதிரைகள் செய்வது நல்ல பயன் அளிக்கும். அதனால் நம்ம சித்தருடைய வழிமுறையை நம்ம கடைப்பிடிக்கலாம். நிச்சயமாக நான் சொன்ன முதிரையை முதிரைகளை ஒரு மாதம் செய்து விட்டு சுகர் பேஷண்ட்ஸு அதிரடியாக உங்களுக்கு குறைஞ்ச இதை என்கிட்ட பேசலாம். அதை நான் வந்து தலை நிமிர்ந்து சொல்லுவேன், அதிரடியாக சொல்லுவேன். என்ன பண்ணலாம்? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் வாசலை திறந்து வாசலில் விளக்கேற்றிட்டு ஒரு மனையிலேயோ ஒரு துணி மேலேயோ அமருங்கள். கிழக்கு பார்த்து உட்காருங்கள். கிழக்கில் நிறையா சக்திகள் இருக்கும். அதுவும் சூரிய உதயத்துக்கு முன்பு சில சக்திகள், சூரிய உதயம் ஆன பிறகு சில சக்திகள் சூரியன்கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த முதிரைகளை செய்வது மிக பயனாக இருக்கும். முதலில் இந்த மாதிரி உட்காந்து, உங்களுக்கு வயசாகிட்டு என்னால் கீழே உட்கார முடியலன்னாலும் பரவாயில்ல, சேரில் உட்காருங்க, இல்லை கட்டில்லையே உட்காருங்க. கூடிய மட்டும் யங்ஸ்டர்ஸ் வந்து கீழே யோகாசனம் தெரிஞ்சால் பத்மாசனத்திலேயோ சுகாசனத்திலேயோ நிமிர்ந்து உட்காருவது நல்லது. அடுத்து போன எபிசோடில் சொன்ன மாதிரி இந்த முதிரைகள் செய்வது நம்ம மூணு முறையில் செய்யலாம். என்ன மூணு முறைகள்? ஒன்று ஆனா பானா யோக முறையில் செய்யலாம். எப்படின்னா, புத்தர் வந்து அப்பேற்பட்ட அற்புத ஞான சக்தியை பெற்றதுக்கு என்ன பண்ணார்? போதி மரத்தடியில் பத்மாசனத்தில் சின்முதிரையை கையில் வச்சுண்டு என்ன பண்ணார்? தன்னுடைய மூச்சு காற்று, நம்ம கண்ணை மூடிண்டா நம்ம வந்து மேலே மூச்சு விடுறது கீழே இறங்குறத பார்க்கறது தான் ஆனா பானா யோக முறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு காற்றை பார்த்து கொண்டு தான் அவர் ஞான மார்க்கத்தில் நுழைந்தார். ஸோ நீங்களும் முத்திரை செய்யும்போது இந்த ஆனா பானா யோக முறையில் உங்கள் மூச்சு காற்றை பாருங்க. Number one. Number two, already சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் நம்ம பூஜை பண்ணோம், ஏன் மருந்து சாப்பிட்ணோம், ஏன் முத்திரை பண்ணோம், ஏன் யோகாசனம் பண்ணோம், ஏன் வாக்கிங் போனோம்? நம்மளுக்கு அற்புதமான இயற்கை காற்று காலையில் கிடைக்கிறது, பொல்யூஷன் இல்லாத காற்று கிடைக்கிறது. Number one. Number two என்னாகும், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தேவதைகள் எல்லாரும் மேலே போயின்னு இருப்பாங்க. நம்ம படுத்துண்டு தூங்கிண்டு தலையை விரித்து போட்டுண்டு இருக்கும்போது சதாஸ்தூன்னு நம்ம இடத்துக்கு வரும்போது சொல்லும்போது நம்மளுக்கு எதிர்மறை சக்தி தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பூஜை செய்வதோ யோகா செய்வதோ இந்த மாதிரி செய்யும்போது அந்த தேவதைகள்லாம் மனம் குளிர்ந்து, அதே மாதிரி லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வரும்போது மனம் குளிர்ந்து சதாஸ்து அப்படின்னு சொல்லும்போது அற்புதமான நம்மளுக்கு வந்து சக்திகள் பெறுகிறோம், எல்லாமே நல்லாகும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு பாசிட்டிவாக இந்த முதிரையை செய்யுங்க. இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க இந்த முதிரையை செய்யும்போது என்ன பண்ணோம், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ரொம்ப ஆனந்தமாக இருக்கேன், நம்ம ரொம்ப ஆத்ம பலத்தோடு இருக்கேன், எனக்கு வந்து சுகரால் எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு சுகரே கிடையாது அப்படின்னு திருப்பி திருப்பி பாசிட்டிவ் மெத்தடை மைண்டில் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு முதிரையை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது ஒரு முறை. அடுத்த முறை இது வந்து சித்தர்கள் நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எனக்கு காரை சித்தர் பல பூஜைகள் பல மந்திரங்கள் சொல்லி கொடுத்ததில் முத்திரைகள் செய்யும்போது எனக்கு சொல்லி கொடுத்த மந்திரம் என்னன்னா, ஓம் சிங் சிங் சிவாய நமக. அதை அப்படியே சொல்லிகிட்டே இந்த முத்திரையை சொல்லும்போது, முத்திரையை செய்யும்போது நிச்சயமாக நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நான் சொன்னபடி நீங்கள் மூணு மெத்தடில் இந்த முத்திரையை மாறி மாறி செய்துட்டு எனக்கு ஒரு மாதம் கழித்து சுகர் பேஷண்ட்ஸு எனக்கு ரிசல்ட்டை சொல்லுங்கோ, நிச்சயமாக கம்மியாக இருக்கும், ஆணித்தரமாக சொல்கிறேன். இனி முதிரைக்கு போகலாம். இப்போது முதல் முதிரை அபான முத்திரை என்ன பண்ணோம்? கட்டை விரல் நெருப்பு. அடுத்தது இது என்னது? மண், ஆகாயம், ஆகாயம் மண். ஸோ ஆகாயத்தையும் மண்ணையும் இதை கட்டை விரல பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த சூ இதை வந்து இந்த பவரை கூட்டும். மண் சக்தியையும் ஆகாய சக்தியையும் இந்த நெருப்பு வந்து பவரை கூட்டி நெருப்பு சக்தியை கம்மி பண்ணுறது தான் இந்த ஆகாய முத்திரை. இதை வெறும் ஐந்து நிமிடங்கள் ஓம் சிங் சிங் சிவாய நமக. ஓம் சிங் சிங் சிவாய நமக. ஓம் சிங் சிங் சிவாய நமக. ஸோ இந்த மாதிரி ஐந்து நிமிடங்கள் இந்த அபான முதிரையை செய்யுங்கள். அடுத்தது சின் முதிரை. இது ஆனாபானா யோகத்தோட பாருங்கள், சின் முதிரை. அடுத்தது சூரிய முதிரை. மோதிர விரலை பெண்ட் பண்ணி இது பண்ணுறது, இதுவும் ஐந்து நிமிடங்கள். அடுத்தது மிக முக்கியமான முதிரை பிராண முதிரை, அற்புதமான முதிரை. இப்போ இந்த நாலு முதிரையும் செய்யும்போது சர்க்கரை வியாதிக்கு உண்டான அத்தனை கிளை வியாதிகளும் போகும். அத்தூக்கம் வராமல் போகிறது, பய பயம் நீங்கும், ஆன்மீக சக்தி வரும், ஜீரண சக்தி வரும், கிட்னிலாம் நல்லா இயங்கும். அந்த அந்த உச்சி முதல் பாதம் வரை அந்த மந்திரங்கள் சொல்வதனால சக்தியை பெறும். அந்த சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எப்பவும் வீக்காக இருப்பாங்க, அந்த சக்தியை கொடுத்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற மெடிசனில் இருக்கிற டாக்ஸின் எல்லாமே வெளியில் போயிடும். வேர்வை மூலம், சளி மூலம், மலம் மூலம், யூரின் மூலம் எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ அற்புதமான சித்தர்கள் யோகிகள் கொடுத்த இந்த முத்திரைகளை தயவு செய்து இருபது நிமிடம் செய்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி இன்பமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.